குருஜி, ஆக்சுவலா நம்மளோட வீடியோஸ்ல ஒரு பதிவில் நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி சிரசு tharithiram அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா சிரசு தரித்திரம்னா என்னது குருஜி? ரெகுலரா கூட அதை போட்டுக்கலாம் தலைக்கு,
ரெகுலராகவே பயன்படுத்தலாம். நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் பயன்படுத்தலாம், பொதுவாகவே பயன்படுத்தலாம். அப்படின்னா சிரசு tharithiram விலகிடுச்சுனாலுமே நமக்கு நிறைய, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப நல்லது. இந்த மந்த இதெல்லாம் இருக்காது,
எல்லாம் சரியா போகும்.
ஸோ இந்த சிரசு tharithiram போக்குறதுக்கு வந்து ரொம்ப அழகான பரிகாரம் சொன்னீங்க குருஜி. நன்றி குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, ஆக்சுவலா நம்மளோட வீடியோஸ்ல ஒரு பதிவில் நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி சிரசு tharithiram அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா சிரசு தரித்திரம்னா என்னது குருஜி?
சிரசு தரித்திரம்னா, சிரசுனா தலை, தலைக்குன்னு சில இடத்துல tharithiram வந்துடும்.
ம்
தலை தரித்திரம்னு அதை சொல்லுவாங்க. அதை அந்த tharithiram இருந்துட்டா எதுவுமே சரியா விளங்காது, நம்மளை பார்த்தா யாருக்கும் பிடிக்காது, இல்லைன்னா வந்து ஒரு நெகட்டிவாவே வேலை செய்யும், போற வர காரியங்கள் எதுவும் எடுக்காது, வெள்ளம் வந்த அதுல இப்போ ஒரு காரிய சித்தியே இருக்காது.
ம் மந்தமா இருப்பாங்களோ?
என்னமோ ஏதோ அந்த அந்த அஞ்சு அடிச்ச மூஞ்சி மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, விடியா மூஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும். அதுக்கு பேர் சிரசு தரித்திரம்னு சொல்லுவாங்க. நோ என்ஜான் உடம்புக்கு வந்து சிரசே பிரதானம்னு சொல்றதுல அந்த சிரசுனா தலை, அது எந்த அளவுக்கு நம்ம சரியா இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது.
ம் ம்
அந்த தரித்திரமாகப்பட்டது தலையில, அதாவது இந்த முடி மயிர்னு சொல்லப்படுற இந்த முடியில வந்து உட்காந்துரும்.
ம்
அது அந்த தரித்திரமாகப்பட்டது.
ம் அது எப்படி வந்து உட்காருது?
அதான் அது எப்படி வந்து திருஷ்டி வருதோ அது மாதிரி இதுவும் வந்து உட்காந்துரும்.
ம் ம்
இப்படிதான்லாம் கிடையாது. திருஷ்டிகள் எப்படி வருது அது சொல்லிட்டு இப்படிலாம்லாம் சொல்ல முடியாது. அது மாதிரி வந்து உட்காந்துரும். அதை சரி பண்றதுக்காக அந்த சிரசு tharithiram விலகினா நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அப்படி அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த சீக்கா இருக்கு இல்லையா,
ம் சீகா பொடி தெரியும். ம்
சீக்காயும் இந்த வசம்புன்னு ஒரு பொடி இருக்கு, வசம்பு பொடி. வசம்புன்னு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கூட பயன்படுது.
மை மாதிரி வைப்பாங்க.
ஆமா, அந்த வசம்பு பொடியை வாங்கி சீக்காயோட கலந்துக்கணும்.
ம்
வெறும் சீக்கா வந்து நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. நான் சொல்றது இந்த பிரச்சனைக்கு சொல்றேன், மற்றதுக்கெல்லாம் அது அவங்கவுங்க இஷ்டம்.
ம்
இதுக்கு வந்து எப்படின்னா சீகாக்காய் தூளும் நம்ம அரைச்சிக்கணும், சீக்காய் தூளை அரைச்சிக்கணும்.
வசம்பு.
அதுல வசம்பு பொடியை கலந்துக்கணும். கொஞ்சம், ரொம்ப கலங்கக்கூடாது, தேவைக்கு கலந்துக்கணும். கலந்துட்டு அதுல ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் ஜவ்வாது பொடி, ஜவ்வாது பேஸ்ட் வேண்டாம், ஜவ்வாதி போடு, அதையும் கலந்துக்கணும். கலந்து குளிக்கும் போது தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். அதை இது என்னைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யணும், இல்லை செவ்வாய்க்கிழமை செய்யணும்.
ம் செவ்வாய் இல்லை ஞாயிறு.
ஞாயிறு பாத்ரூம்குள்ள கிழக்கு பார்த்து நின்றுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டுடைய பாத்ரூமும் ஒரு ஒரு டைரக்ஷன்ல இருக்கும். கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு ஏதோ அவங்களுடைய டோர் அவங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த டைரக்ஷன் வச்சிருப்பாங்க. ஆனா இதை செய்யும் போது மட்டும் அவங்க எப்படி நிக்கணும், அப்படி பாத்ரூம்குள்ள அந்த பெண்கள் நிக்கணும்னா கிழக்கு பார்த்து, கிழக்குன்னா சூரியன் உதிக்கிற திசை, அந்த பக்கம் பார்த்து அந்த சேயக்காய் பொடியில நம்ம சொன்னதெல்லாம் கலந்து அதெல்லாம் தலைக்கு தேய்ச்சி, சில பேர் எண்ணெய் தேய்ச்சாதான் சீக்கா போடுவாங்க.
ம் வசம்பு ஜவ்வாது.
முதல்ல சீக்கா போடுற பழக்கமே இப்போ போயிடுச்சு, எல்லாம் ஷாம்புக்கு மாறிட்டாங்க. ஆனா சீக்கா போடணும், எண்ணெய் தேய்ச்சி தான் சீக்கா போடணும்னு அவசியம் இல்லை.
ம்
வெறுமனே கூட தலைக்கு வந்து சீக்கா தேய்ச்சி குளிக்கலாம்.
ம்
அதுவும் இந்த நான் சொல்ற மாதிரி இந்த காம்பினேஷன்.
செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா, கிழமை இது செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காம்பினேஷன் என்னன்னா சீக்கா பொடி, அது ஏதாவது சிலதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே தான், சீக்கா பொடியா இருக்கணும்.
அதுக்கு அடுத்ததாக வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஜவ்வாது வசம்பு பொடி, இதத்தையும் கலந்து தயார் பண்ணி வச்சுட்டு ஒரு டப்பால கொட்டி வச்சுக்கணும்.
ஜவ்வாது, வசம்பு.
அந்த டப்பாக்குள்ள என்ன வச்சிருக்கணும் அப்படின்னா, வெள்ளை குங்குளியம்னு ஒரு பொருள் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். நல்லா கட்டி கட்டியா இருக்கும், தூளாகவும் இருக்கும். நமக்கு வந்து கட்டியா ஒரு 3 கட்டி வாங்கி அந்த டப்பால போட்டுட்டு அதுல தான் இதை கொட்டி வைக்கணும்.
ம்.
ஆனா அந்த குங்குளியத்தை உடைச்சி தூளாக்கிடக்கூடாது. அது இதுல கலந்தா என்ன ஆகும்னா தலையில பிசு பிசுன்னு வந்து உட்காரும்.
ம்.
அது அந்த சக்தியை கொடுக்கறதுக்கு தான் அது. எது அந்த தரித்திர சக்தி.
வெள்ளை
அதனால வெள்ளை குங்குளியம் உள்ள இருக்கணும். ஆனா அது கட்டியா அப்படியே போட்டு வைக்கணும். இந்த பொடியை அதுல போட்டுட்டு தேவைக்கு அந்த பொடியை எடுத்து நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா சிரசு tharithiram விலகிடும்.
ம்ஹ்ம்.
ஆமா, இந்த தலையினால ஏற்படக்கூடிய அந்த பொடுகு கிடுகு அந்த மாதிரிலாம் கூட பொதுவாகவே சீக்காக்கு போறது உண்டு. நான் சொல்றதுல சுத்தமா போயிடும்.
ம். இந்த ஜவ்வாது போடுறதுனால எதுவும் ஆகாதுல்ல?
இந்த வாசனைக்கு தான் அது, வாசனைக்காக அதை போடுறது. வசம்புன்னா அது வந்து மருத்துவ குணமும் இருக்குது, பூச்சி தொல்லையெல்லாம் சரி பண்றதுக்கும் இருக்குது. ரெண்டாவது இந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு அதுக்கும் பங்கு உண்டு. அதனால தான் அந்த வசம்பு பொடியை சேர்க்கறது.
ம். சில பேர் வீட்ல இந்த சீயக்காய் அரைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா? சோ அதோட இது 2த்தையும் சேர்த்துக்கிட்டா
இதை கலந்துக்கலாம். அது அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து இந்த வசம்பு பொடியை கொஞ்சம் கலந்து, பொதுவாகவே சீக்காக்கு வந்து வசம்பு பொடி சேர்க்கணும்.
ம்.
இல்லைன்னா ரொம்ப நாள் நிற்காது, சீக்காவில் பூச்சி வந்துடும்.
ம்.
நிறைய பொருள்லாம் மிக்ஸ் பண்றதுனால ஒரு 2-3 மாசத்துக்குலாம் வண்டு வந்துடும். ஆனால் வசம்பு பொடியை சேர்த்துட்டோம் அப்படின்னா வண்டு வராது.
ம்.
அதனால அது சேர்க்காம பண்ணிட்டாலும் நம்ம இது தேவைக்கு கொஞ்சம் பொடியாகவே பேர் வசம்பு பொடி ரெடிமேடாக விற்கிது. அதை வாங்கி இதில் கலந்து ஜவாதியம் கலந்து அந்த வெள்ளை குங்குளியம் இருக்கிற டப்பா உள்ளே வச்சுட்டு இதை தூக்கி கொட்டிட வேண்டியதான்.
ரெகுலரா கூட அத போட்டுக்கலாம்ல தலைக்கு?
ரெகுலராகவே பயன்படுத்தலாம். நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் பயன்படுத்தலாம், பொதுவாகவே பயன்படுத்தலாம். அப்படின்னா சிரசு tharithiram விலகிடுச்சுனாலுமே நமக்கு நிறைய, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப நல்லது. இந்த மந்த இதெல்லாம் இருக்காது.
எல்லாம் சரியா போகும்.
மிகப்பெரிய அருமையான பதிவு குருஜி. ஏன்னா இது ரொம்பவே சீரியஸா சொல்றேன்.
பெண்களுக்கு ஆண்களும் பயன்படுத்தலாம்.
எல்லா பெண்களுக்கும்.
அதே நேரத்தில் இது ஆண்களும் பயன்படுத்துறது தான்.
ம்.
பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், வயது யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
ம். சோ இந்த சிரசு tharithiram போக்குறதுக்கு வந்து ரொம்ப அழகான பரிகாரம் சொன்னீங்க குருஜி. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.